Hi, this is Value Updates YouTube channel. நம்ம Value Updates exclusive legal updates கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. நம்மளுடைய இன்றைக்கி ஒரு ஷார்ட் நோட்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட் கேஸ். இது என்னென்னா ஜீவனாம்சம் சம்மந்தமானது. கோர்ட்டில் வந்து கீழமை நீதிமன்றத்தில் ஜீவனாம்சம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் வந்து கணவன் மனைவிக்குள்ளே இருந்தாலும், இல்லைன்னா வந்து வழக்கு நீதிமன்றத்திலையும் வந்து சொல்லியிருந்தாலும், ஜீவனாம்சம் வந்து கேட்கலாமா கேட்கக்கூடாதா, முடியுமா? அதாவது வேண்டான்னு சொல்லிட்டாங்க மனைவி, அதுக்கப்புறம் கேட்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறது தான் டிஸ்பியூட்டு. அதாவது ஜீவனாம்சம் வந்து கேட்க மாட்டேன் என்று ஒரு ஒப்பந்தம் இருந்தாலும் ஜீவனாம்சம் வந்து கேட்கலாமா அப்படிங்கிறது தான் வந்து கேள்வி. அதற்கு பதில் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மனைவி வந்து கணவனுடன் ஜீவனாம்சம் வாங்க மாட்டேன் என்று செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நீதிமன்றத்திலோ இல்லது அவர்களுக்குள்ளாவோ ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கணவன் வந்து ஜீவனாம்சம் வந்து கொடுக்க முடியாது என்று கூற முடியாது. ஒப்பந்தம் இருந்தாலும் சரி, நீதிமன்றத்திலே வந்து ஜீவனாம்சம் வந்து நான் வந்து கேட்க மாட்டேன் மனைவி சொல்லியிருந்தாலும், பிற்பாடு வந்து மனைவி வந்து ஜீவனாம்சம் வந்து கணவனிடம் கேட்டால் கணவன் கண்டிப்பாக ஜீவனாம்சம், அதாவது மெயின்டெனன்ஸ் கொடுக்க வேண்டும். ஏனெனில் எதற்காக என்று பார்த்தீங்கன்னா, கணவனின் கடமையை வந்து உறுதி மறுக்கும் விதமான இத்தகைய ஒப்பந்தம் வந்து சட்டப்பூர்வமாக செல்லாது அப்படிங்கிறது தான். அதாவது இது வந்து ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டியது அப்படிங்கிறது வந்து கணவனுடைய ஒரு கடமை அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லுது. அதனால வந்து வழக்கு முடிந்த பிற்பாடும், அதாவது டைவர்ஸ் வழக்கு விவாகரத்து வந்த பிற்பாடும் ஜீவனாம்சம் வந்து கொடுக்கறத பற்றியே பேசவில்லை. அவங்களுக்குள்ளார ஜீவனாம்சம் வேண்டான்னு சொல்லி பேசிக்கிட்டாங்க. அதாவது கணவன் மனைவியும் நான் கேட்க மாட்டேன்னு கணவன் மனைவி வந்து கணவன்கிட்ட சொல்லிட்டாங்க. ஆனால் பிற்பாடு வந்து கணவன் வந்து மனைவி வந்து பார்த்திங்கன்னா இல்லை வேணும் அப்படின்னு கேட்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து இதற்குடைய பதில். அதனால் வந்து கணவனுடைய கடமை வந்து ஜீவனாம்சம் கொடுப்பது மறுக்கவே முடியாது. வேண்டாம்னு சொல்லிட்டு திருப்பி கேட்டாலும் கொடுத்து தான் ஆக வேண்டும். நன்றி, வணக்கம்.